அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் மாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆங்கில தேதி 12/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். புதுமையான விஷயங்களால் விரயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. லாபம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி நேயர்களே, பேச்சு திறமையால் காரிய அனுகூலம் உண்டாகும். உணவு தொடர்பான துறைகளில் லாபம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். இலக்கிய துறைகளில் மதிப்பு மேம்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களால் ஆதாயம் அடைவீர்கள். ஆதரவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நேயர்களே, தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உறவினர்களின் வருகை உண்டாகும். வாசனை திரவிய பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். பகை மறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். உயரதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். நம்பிக்கை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நில நிறம். சிம்மராசி நேயர்களே, சமூக பணிகளில் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மறதி தொடர்பான பிரச்சனைகளால் செயல்பாடுகள் தாமதம் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் தோற்றப்பொழிவு மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். அனுபவம் மேம்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசி நேயர்களே, உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில செயல்பாடுகளால் ஆதாயம் அடைவீர்கள். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நிறைவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சகராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். நண்பர்களின் வழியில் ஆதரவு ஏற்படும். பழைய பிரச்சனைகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். நலம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தநிலை குறையும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். விவசாய பணிகளில் ஆலோசனை கிடைக்கும். உதவி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்களில் தெளிவு ஏற்படும். உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் தொடர்பான வர்த்தகத்தில் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். யோகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, தனவருவாய் குறித்த எண்ணங்கள் மேம்படும். கனிவான பேச்சுக்களின் மூலம் நன்மதிப்பு உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நிதானம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். மீனராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உற்பத்தி துறைகளில் பொறுமை வேண்டும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பயணங்களில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். இன்பம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.